NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Sweetheart. Rio Raj, Gopika Ramesh, Aruna Arunachaleeswaran, Renji Panicker, Thulasi, Redin Kingsley, Thulasi உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் Sweetheart. இப்படத்தை அறிமுக இயக்குனர் வினித் எஸ் சுகுமார் இயக்கியுள்ளனர். பாலாஜி சுப்பிரமணியம் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். ரொமான்டிக் காமெடி படமான இதை தனது ஒய் எஸ் ஆர் பிலிம் சார்பில் யுவன் சங்கர் ராஜா தயாரித்துள்ளார். இந்த படம் வெற்றி பட்டியலில் இடம் பிடிக்கும். வாசு ரியோராஜ் இவர் அம்மா ஐந்து வயது இருக்கும் போது விட்டுவிட்டு அடுத்தவருடன் போய்விடுகிறார். இவரும் அக்காவும் மட்டுமே அப்பாவும் இல்லாததால் மன அழுத்தத்தில் வளர்கிறார் வாசு. மனு கோபிகா ரமேஷ் வாசுவை காதலிக்கிறார். இருவரும் பலமுறை கருத்து பரிமாற்றத்தால் மனம் நொந்து போகிறார்கள். வாசுவுக்கு குழந்தை வேண்டாம், வாசு குழந்தை வேண்டாம், குடும்பம் வேண்டாம், காதல் மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கிறார். ஆனால் மனு குழந்தை வேண்டும், குடும்பம் வேண்டும், கணவனோடு அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். சீரியல் சூரிய சீரியஸ் ரிலேஷன்ஷிப்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார் வா வாசு. மறுபுறம் இவற்றில் எல்லாம் நம்பிக்கையுள்ளவராக இருக்கிறார் மனு கோபிகா ரமேஷ். இருவருக்கும் இடையே காதல் மலர்வது புதுமையான கதைக்களம். எதிர்க்கும் எதிரும் புதிருமாக இருக்கும் இந்த இளம் ஜோடிகளுக்குள் மோதல் வெடிக்கிறது, பிரிவில் முடியும் தருவாயில் இந்த உறவில் மனு கர்ப்பமானது தெரிய வருகிறது. இதை இருவரும் எப்படி சமாளிக்கிறார்கள்? இறுதியில் கமிட்மெண்ட் உறவுகளை விரும்பாத வாசு மாறினாரா, இல்லை அதற்கு நேர்மாறாக இருக்கும் மனு மாறினாரா, இருவரும் சேர்ந்தார்களா போன்ற கேள்விகளை பதில் சொல்லுகிறது Sweetheart திரைப்படம். காதலை புரிந்து கொள்ளாமல் சீறுவது, தேவையில்லாமல் கோபம், ஆக்ரோஷம் என ரியோ படம் முழுக்கவே உறவுகள் மேல் விரக்தி, காதலை வெளிப்படுத்த முடியாமல் திணறும் இடம், மன அழுத்தம், எமோஷனல் ரியோ. ரியோ ராஜிக்கு பொருந்தியிருக்கிறார் நாயகி மனு. பதட்டம், காதல், கோபம், ஆற்றாமை, அழுகை என எந்நேரமும் உணர்ச்சியோடு மல்லு கட்டும் கதாபாத்திரத்துக்கு கச்சிதமாக பொருந்தி படத்திற்கு தூணாக நின்று வலு சேர்த்திருக்கிறார் கோபிகா ரமேஷ். இன்றைய இளம் பெண்களின் மனநிலையை அற்புதமாக சித்தரித்திருக்கிறது. ரியோ ராஜின் நண்பராக வரும் அருணாசலேஸ்வரன் தன் காதலி மலர் மலருடன் செய்யும் லூட்டி ரசிக்க வைக்கிறது. அவர் ரிங்டோன் ஆண்டவன் படைச்சா என்ற வரும் போதெல்லாம் செந்தில் கதாபாத்திரத்தில் படத்தின் காமெடி மேட்டருக்கு மைலேஜ் ஏற்றிருக்கிறார். இறுதி காட்சியில் மட்டும் கவனிக்க வைக்கிறார் ரெஞ்சி பணிக்கர். அவரும் தன் மனைவியை கரம் பிடிக்கும் போது குழந்தை உருவான பின் தான் திருமணம் செய்தார் என்று கிளைமாக்ஸ் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார். படத்தில் ரசிப்பதற்கு நிறைய காட்சிகள் இருக்கிறது. மகளுக்கு பர்த்டே சொல்லும் வரும்பொழுதும் அந்த அறையில் மகள் ஒரு ஆடவனுடன் அரைக்குறை ஆடையில் இருந்தால் பெற்றோர் மனசு எப்படி இருக்கும்? சாம்பிளுக்கு மனைவிடம் வாசு கேட்க வரும்போது அப்போது நடக்கும் லூட்டி அட்ராசிட்டி. தன் அக்காவிடம் சென்று வாசு தன் காதலியின் கர்ப்பத்தை கலைத்து விடு என்பதெல்லாம் இன்றைய புதுமையான பாணி. பக்கத்து வீட்டு ஆன்டி கர்ப்பமாக இருக்க அதை காப்பாற்ற போய் துளசி அந்த குழந்தை உடல் குறைபாடு உள்ள குழந்தை இருந்தாலும் அவள் அம்மா காப்பாற்றியே தீர்வேன் என்கிறாள் என்று சொல்லி அந்த குழந்தையை வாசுவிடம் கையில் கொடுக்கும்போது ஒரு கையில் குழந்தை தன்னை விட்டு போன அம்மா, இந்த டச்சிங் சூப்பராக இருந்தது. நாயகி தனக்கு வந்த பார்சலை தேடி கொண்டு போய் கொடுக்கும்போது thanks கூட சொல்லாமல் வாங்கி கொண்டு போகும் அந்த பெருசு தன் மனைவிக்கு பர்த்டே கொண்டாடும் காட்சியை பார்த்து இருவரும் ரசிப்பது வித்தியாசமான காட்சி. நாயகி காதலுடன் பேசுவதற்கு போன் கூட இல்லாமல் சொந்த வீட்டிலேயே அக்கா போன தேடி எடுத்து பேச குழந்தை திபு போட்டு கொடுக்க சுவையான காட்சிகள். இப்படி படம் முழுக்க ரசிப்பதற்கு நிறைய காட்சி இருக்கிறது.
இயக்குனர் என்ற இளம் ஜோடிகளின் மனதை அறிந்து படம் இயக்கியிருக்கிறார். இன்று அவர்கள் அதிகமாக உபயோகிக்கும் வார்த்தை பிரேக்கப். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இப்படி கண்மூடித்தனமாக புரிவதால் எத்தனை பேர் வாடுகிறார்கள் என்பதை இயக்குனர் அழுத்தமாக திருத்தமாக இந்த படத்தின் மூலம் பதிய வைக்கிறார். அதே போல பெற்றவர்கள் தங்கள் சுயநலத்துக்காக குழந்தைகளை விட்டு பிரியும் போது அந்த பிஞ்சு மனத்தை எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அருமையாக வலியுறுத்தியிருக்கிறார். பாலாஜி சுப்பிரமணியத்தின் ஒளிப்பதிவு கலர்ஃபுல்லான துருதுருப்பான ஒளிப்பதிவு. அப்பார்ட்மெண்ட்லேயே கதை நடப்பதால் கண்களுக்கு ரிச்சாக இருக்கிறது. நான் நான் லீனியர் பாணி திரைக்கதையை இந்த பர அதன் பரபரப்பும் துள்ளலும் குறையாமல் கொடுத்திருக்கிறார் படத்தொகுப்பாளர் தமிழரசன். மாடர்ன் மேஸ்ட்ரோ யுவன் சங்கர் ராஜா இசையிலும் குரலிலும் கதவை திறந்தாய் பாடலில் மட்டும் அவரின் வைப்பை நன்றாக உணர முடிகிறது. பின்னணி இசை பிரமாதமாக இருக்கிறது. வீட்டையும் அறையையும் வடிவமைத்த விதத்தில் சிவாசங்கர் கலை இயக்கம் பாராட்டத்தக்கது. மதன் கார்கி, அறிவு விக்னேஷ் ராமகிருஷ்ணா, ரியோ ராஜ் பன் ஷன்னா ஆகியோர் எழுதிய பாடல் வரிகள் ரசிக்க வைக்கிறது. நடன பயிற்சி கொடுத்த அசார் பாராட்ட வைக்கிறார். ராம்குமாரின் சண்டை பயிற்சி அசத்தலாக இருக்கிறது. ஆரம்ப காட்சி அமர்க்களம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.